வணக்கம். Dinamani டாட் காமின் செய்திகள் சில வரிகளில். உலகத்திலேயே தந்தையை வேவு பார்த்த மகன் அன்புமணிதான் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், உலகத்திலேயே தந்தையை வேவு பார்த்த மகன் இருக்கிறார், ஒட்டுக்கேட்பு கருவியை காவல்துறையிடம் வழங்கி புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். லட்சக்கணக்கான வெளி மாநிலத்தவர் தமிழக வாக்காளர்களாக மாறுவதால் நிச்சயம் அரசியலில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகன் கூறினார். தேமுதிக தலைவர் பிரேமலதா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் முதல்வரை சந்தித்தது பின்னணியும் இல்லை முன்னணியும் இல்லை என கூறினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முதல்வர் மீது நம்பிக்கை இல்லை என பாஜக மாநில தலைவர் nainar nagendran தெரிவித்துள்ளார். கவின் ஆணவ கொலை வழக்கை உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டுமென திருமாவளவன் கூறுவது சிபிசிஐடியையும் காவல்துறையையும் கையில் வைத்திருக்கும் முதல்வர் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை என்றுதான் அர்த்தம் என்று குறிப்பிட்டார். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் நோயாளிகள் இல்லை, இனி மருத்துவ பயனாளிகள் என்று அழைக்க வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு நான் பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சி இதுதான் என்றும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தொடக்கி வைத்து பேசிய ஸ்டாலின் கூறியுள்ளார். பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் இல்லை என்று பீகார் மாநில எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பட்டியலில் பெயரே இல்லாத போது நான் எப்படி தேர்தலில் போட்டியிட முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், சுமார் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கடவுள் சிவனின் ஆக்ரோஷமான ருத்ர தாண்டவத்தை இந்திய பயங்கரவாதத்துக்கு எதிராக நடத்திய ஆபரேஷன் சிந்தூருடன் ஒப்பிட்டு பேசினார் பிரதமர் நரேந்திர மோடி. நம் நாட்டின் மகள்களுக்கு நான் கொடுத்த சத்தியம் மகாதேவரின் ஆசியோடு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது என்று வாரணாசி நிகழ்ச்சியில் கூறியுள்ளார். காசாவில் இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் வெள்ளிக்கிழமை மட்டும் நூற்றி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இன்று காலை இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கூலி இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ஆமீர்கான் கலந்து கொள்கிறார். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் இன்று மாலை நடைபெறும் விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, உபேந்திரா, ஷோபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். Dinamani டாட் காமின் செய்திகள் சிலவரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.